தலைவர் வணக்கம். சொல்லுங்க தலைவர்.
வணக்கம் அன்பராஜ், சொல்லுங்க அன்பராஜ். என்ன அன்பராஜ் உங்களுடைய குழப்பங்கள்? நேரில் ஃபோனில் கூப்பிடுங்க, பேசுங்க, ரெக்கார்டு பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. சரிங்க.
நீங்கள் ரெக்கார்டு பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
நாங்கள் ரெக்கார்டு பண்ணுற வழக்கமெல்லாம் இல்லைங்க.
இல்லை பண்ணல இல்லை தம்பி தம்பி அன்பராஜ் பண்ணுங்க. உங்களை குறை சொல்ல கழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆஸ்தான தூண் நீங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து ரொம்ப தாங்கி பிடிச்சி ஒரு இதில் சொல்லி முடிக்கிறேன் சொல்லி முடி சொல்லி முடிக்கிற ரெக்கார்டு பண்ணுங்க.
ஐயா கூப்பிட்டதுக்கான காரணம் சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க.
பண்ணுதில்ல தலைமைக்கே போட்டு நான் ரெக்கார்டு பண்ணுறேன். நீங்கள் வந்து பெரிய தூண் தான்.
சரிங்க ஐயா.
உங்களை வந்து நான் வந்து குறைவாக நான் திமுக வந்து நல்லா பண்ணோன்னு நீங்களும் நினைக்கிறீங்க, அதே மாதிரி தான் நானும் நினைக்கிறேன்.
சரிங்க ஐயா.
நானும் வந்து திமுக வந்து நான் சாமளாபுரம் பேரூர் கழகத்தை மட்டும் நினைக்கல, சரிங்களா?
சரிங்க ஐயா.
நான் எம்பி எலெக்ஷன் ஐயான்னு சொல்லக்கூடாது, நீங்கள் தலைவர்னு மட்டும் சொல்ல. ஐயாங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காத விஷயம் அது.
இல்லைங்க.
நான் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இல்லை இல்லை இருங்க சொல்லி முடிக்கிறேன், நீங்கள் ரெக்கார்டு பண்ணுங்க, நான் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்கிறேன். சரி, இது வரைக்கும் பண்ணதில்லை, நான் பண்ணிட்டு இருக்கேன் நான், சரிங்களா?
சொல். சரிங்க ஐயா.
அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நார்மலாக வந்து இந்த எம்பி எலெக்ஷனில் முழுவதுமே எம்பி தொகுதி முழுவதும் வந்து பிரச்சாரத்துக்காக எம்பியோட போனவன் நான்.
சரிங்க. ஆமாங்க, நானும் பார்த்தேங்க.
திருப்பி நன்றி அறிவிப்பு நல்ல நன்றி அறிவிப்புக்கு நான் போனவன் நான்.
ஆமாங்க ஐயா, பார்த்தேங்க பார்த்தேங்க பார்த்தேங்க.
நான் திமுக நான் வந்து இல்லை இல்லை நான் வந்து ஏறத்தாழ வந்து எழுபத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருந்தவன்.
சரிங்க ஐயா.
அதுக்கு பின்னாடி திமுகவுக்குள்ள வந்திருக்கிறேன். எனக்கு கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் எந்த விதமான அலிகேஷன் அந்த மாதிரி கிடையாது.
சரிங்க ஐயா.
ஒரு சூழ்நிலையின் காரணமாக நான் வந்து நிற்க வேண்டியதாக இருந்து ஜெயிச்சிட்டோம்.
சரிங்க ஐயா.
திமுகவினுடைய ஒரு பேரூராட்சி தலைவர் ஆகிட்டோம். திமுகவில் முதலமைச்சருக்கு முன்னாடி நான் இணைஞ்சிருக்கிறேன். நான்
ஆமாங்க ஐயா.
சில திமுகவில் முதலமைச்சருக்கு முன்னாடி இணைஞ்சிருக்கிறேன் நான், சரிங்களா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
நான் வந்து என்னை வந்து திமுகவுக்கு ஒரு கெட்ட பெயர் எனக்கு எதாவது இருந்ததுன்னு அதை சொல்லுங்க. நீங்கள் வந்து தலைவரே நீங்கள் வந்து ரொம்ப கெடுதல் பண்ணுறீங்க, வேலை செய்ய மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஊர் சுற்றிட்டு இருக்கிறீங்க, மக்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க, கிராமத்துக்குள்ளே போக மாட்டேங்கிறீங்க, எதுவுமே செய்யலை நீங்கள்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அந்த பஞ்சாயத்துக்களை வந்து அந்த நாளைக்கு கூட அஞ்சு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு வந்து மாண்புமிகு நம்ம அமைச்சரை கூப்பிட்டு நாம் ஒரு வந்து ஒரு விழா நடத்த ஆரம்பிச்சிருக்கிறோம்.
சரிங்க ஐயா.
அந்த விழாவுக்கு எம்பி வர்றாங்க, சரிங்களா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஏற்கனவே ரெண்டு முறை எம்பி வர சொல்லி பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க ஐயா.
கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு நாம தலைவராகி பேரூராட்சியினுடைய தலைவராகி திமுகவில் இணைஞ்சதுக்கு பின்னால் ஒரு இருபது கோடி கிட்டத்தட்ட நாம் இந்த பஞ்சாயத்துக்குள்ள நாம் வந்து நம்மளுடைய அரசு தமிழக அரசு கிட்ட இருந்து நம்ம வாங்கி வந்து நிதிகளை ஒதுக்கி இருக்கிறோம்.
சரிங்க ஐயா. சரிங்க. ஆமாங்க ஐயா.
இன்னும் கிட்டத்தட்ட ஏறத்தா இருங்க சொல்லி முடிக்கிறேன், நீங்கள் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் அப்படி சொல்லுங்க, நான் கேட்பேன்.
சரிங்க ஐயா.
கிட்டத்தட்ட ஏறத்தாழ பார்த்து இன்னும் நமக்கு ஒரு நூறு கோடி இருந்தால் தான் நம்ம பஞ்சாயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு நம்ம பஞ்சாயத்து இருக்குதுங்க.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதுக்குண்டான முயற்சிகள் வந்து கடுமையாக நான் எடுத்துட்டு இருக்கேன் நான், சரிங்களா?
ச சரிங்க ஐயா.
நீங்கள் ஒன்று ஒன்று குரூப்பில் வந்து நீங்கள் வந்து பேரூர் கழக செயலாளருக்கு சொன்னீங்கன்னு கேட்டிங்கன்னா, பேரூர் கழக செயலாளருக்கு அமைச்சர்கிட்ட ஒரு வாரமாக டேட் கேட்டிருக்கிறோம். நேற்று தேதி சொல்லி ரெண்டாவது வித்தின் செகண்ட் வந்து நம்மளுடைய பேரூர் கழக செயலாளர் தகவல் கூப்பிட்டு சொல்லிட்டேன், என்னுடைய ஃபோனில் சொல்லிட்டேன்.
சரிங்க ஐயா.
சரி, இல்லை சம்மந்தப்பட்ட வார்டு கவுன்சிலர் அத்தனை பேருக்கும் தகவல் சொல்லியாச்சு.
சரிங்க ஐயா.
சம்பந்தப்பட்ட திமுகவினுடைய வார்டு செயலாளர்களுக்கும் சொல்லியாச்சு.
சரிங்க.
முக்கிய பொறுப்பாளர்கள் சொல்லியாச்சு.
சரிங்க ஐயா.
அப்போ நீங்கள் சும்மா வந்து செல்லு கையில் இருக்குங்கிறதுக்காக வந்து குரூப்பில் வந்து நீங்கள் வந்து பேரூர் கழக செயலாளர் சொன்னீங்களான்னு கேட்குற அளவுக்கு உங்ககிட்ட என்ன தகுதி இருக்குது? நீங்கள் என்ன பொறுப்பு வகிக்கிறீங்க திமுக? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உங்களை கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்படிங்களா? எனக்கு என்ன தகுதி இருக்குது, என்ன பொறுப்பு இருக்குதுன்னு கேட்குறீங்க ஐயா.
அவ்வளோதான். இல்லை, இந்த இந்த கேள்வி கேட்கறதுக்கு பேரூர் கழக செயலாளர் இருக்காரு.
இப்போ வந்துங்க ஐயா, நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேங்க ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பதினாலாவது வார்டு பகுதியில் வந்து செயலாளர் செயல செயல்பாடு இல்லைங்க. நாம் வந்து பொறுப்பாக பார்க்குறோங்க ஐயா.
எந்த எந்த வார்டுங்க? எந்த வார்டுங்க?
பதினாலாவது வார்டுலைங்க
பதினாலாவது வார்டில் பொறுப்பாளர் சரியில்லைன்னு சொன்னால் மாவட்ட செயலாளர் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஐயா. அதெல்லாம் பண்ணியாச்சுங்க, ஐயாவுக்கும் தெரியுங்க, மாவட்ட செயலாளருக்கு எல்லாம் தெரியுங்க.
உங்கள் பேருக்கு இருங்க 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 சொல்லி முடிக்கிறேங்க பாருங்க, சொல்லி முடிக்கிறேன் கேளுங்க. சும்மா கட்டு விட்டு மாவட்ட செயலாளர்
சரிங்க.
செயல்பாடு இல்லைன்னா செயல்பாடு தலைவர் இருக்கிறோம்ல, உங்களுக்கு என்ன அங்கே வாழ் நின்று வந்து கதை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன சொல்லி தெரியாம விட்டாங்க?
நாங்கள் கட்சி பணிக்காக சொல்கிறோங்க, நாங்கள் கட்சி பணிக்காக சொல்கிறோங்க. சரிங்களா?
இல்லை கட்சிக்காக வந்து தலைவர் எதுக்கு பேசுறீங்க?
ஏன்னா நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு கேட்டீங்களா
இருங்க, சும்மா இங்கே வேறு கதையெல்லாம் ஓடக்கூடாதுங்க. தலைவர் நகரத்தை எதுக்கு சண்டை மூடி விட்டுருக்கிறீங்க குரூப்பில் உட்காந்துருந்தீங்க?
ஐயா? ஒரு நிமிஷங்க. நீங்கள் எனக்கு நீங்கள் பேசுகிறத நான் கேட்டேன், நான் பேசுகிறது நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்களா ஐயா?
ஆ சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போது நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு அன்றைக்கி கேட்டீங்க.
ஆ
நான் வந்து பிஎல்ஓ டூ பொறுப்பில் இருக்கிறேங்க.
சரி.
அடுத்து வந்து பேரூர் கழகத்தில் வந்து பதினாலாம் வார்டு செயலாளர் செயல்பாடு இல்லாதனால நான் தான் பொறுப்பாக பார்த்துட்டு இருக்கிறேங்க.
ஆ சரி.
சரிங்களா? ரெண்டு பொறுப்பில் இருக்கிறீங்களா
யார் கட்சி மாவட்ட செயலாளர் உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? பார்க்க சொல்லி சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. மாவட்ட செயலாளர் கூட நீங்கள் பேசுங்க.
சரி. ஆ சொல்லுங்க.
சரிங்களா? மாவட்ட செயலாளருக்கு எல்லாமே தெரியுங்க.
ஆ ஆ
சரிங்களா? ரெண்டு பொறுப்பில் இருக்கிறேங்க ஐயா. வேறு டவுட் இருந்தால் கேளுங்க ஐயா.
இல்லை டவுட் ஒன்றும் இல்லை, சும்மா குரூப்ல கோஷ்டி பூசல் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இல்லை, நீங்கள் கேட்டது வந்து என்ன பொறுப்பில் இருக்கிறீங்கன்னு கேட்டீங்க, அதுக்கு சொன்னேங்க.
இங்க பாருங்க, நீங்கள் இங்கே அன்புராஜ நீங்கள் போட்டிருக்கிற நான் அந்த குரூப்பில் போட்டது வரைக்கும் அப்டேட் பண்ணி தனியாக உங்களுக்குன்னு ஒரு குரூப்பை எடுத்து வச்சிருக்கிறனால நீங்கள் நாளைக்கு ஏதாவது எனக்கு சிக்கல்னு சொல்லும் போது கட்சிக்குள்ள என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக சொல்லல, நான் என்னை நியாயப்படுத்துறதுக்காக நான் வச்சிருக்கேன்.
சரிங்க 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 ஐயா.
நான் சும்மா எப்போ பார்த்தாலும் நீங்கள் வந்து சும்மா குரூப்பில் தேவை அன்னைக்கு ஒரு தடவை சொல்லிக்க குரூப்பில் போடாதீங்க.
சரிங்க ஐயா.
தலைவர் உள்ளூர்காரர் தான் நான். ஒரு அன்னாடு சைக்கிள் நேற்றுக்கு ஒரு வீல் சைக்கிள் தான் போயிட்டு வந்தேன்.
ஐயா உங்ககிட்ட நேரடியாக கேட்டோம்.
ஆ
ஒரு வருஷம் ஆகுதுங்க. அக்டோபர் ரெண்டு வந்தால் ஒரு அஞ்சு வீதி லைட் கேட்டோம், இன்னும் பண்ணி கொடுத்துருக்கீங்களா ஐயா?
இல்லை இல்லை அது எங்களுக்கு தெரியும், அது முறையாக இருக்கும். நீங்கள் சும்மா அந்த கோஷ்டி பூசல் பண்ணிட்டு பாருங்க திமுக பாருங்க, திமுகவுக்கு பாருங்க, அந்த குரூப்பில் ரெண்டே பேர் தான்.
முறையாக வந்து உங்கள் உங்களையுமே கவுன்சிலர் வச்சு தான் கேட்டேங்க.
நீங்கள் சும்மா தேவையில்லாத கேள்விகளும் பேரூராட்சி தலைவருக்கு ஒரு மரியாதை கொடுக்காம குரூப்பில்.
இருங்க ஐயா. ஐயா பொதுமக்கள் சார்பா ஐயா பொதுமக்கள் சார்பா அக்டோபர் ரெண்டில் போன வருஷம் உங்ககிட்ட கேட்டோம்.
அன்பராஜ் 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 சும்மா இங்கே வேறு இந்த கதையெல்லாம் ஓட்டக்கூடாது. ஒழுக்கமாக திமுக உண்மையான ஆளாக இருந்ததுன்னா ஃபீல்டு ஒர்க் பண்ணுற வேலையை செய்ய நீ முதல்ல கோரிக்கையில கொண்டுட்டு வந்து கூட பார்ப்போம்.
கதை இல்லைங்க ஐயா. இப்போ உங்ககிட்ட நாங்கள் கேட்குற கோரிக்கைங்க, பொதுமக்களுக்கு ஒரு அஞ்சு வீதி லைட் கேட்டோங்க ஐயா.
நீங்க சும்மா குரூப்பில் போட்டிருக்க, நீ தேவையெல்லாம் சண்டை மூடிக்கிட்டு இருக்கிற நீங்க.
ஐயா சண்டை போடுறது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் வந்து போட்ட ரெக்கார்டில் வந்து பேரூர் கழக செயலாளருங்கிற வார்த்தை வரலீங்க ஐயா.
ஆ என்ன போய் நீ பண்ணிட்டு இருக்கிற தெரியாது, நீ பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எங்களுக்கு
என்னங்க ஐயா?
தெரியாது. எனக்கு ஒன்றுமே தெரியாது நினச்சிட்டு இருக்கிறனாலப்பா
ஐயா உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க ஐயா.
தேவையில்லாம மேலே குரூப்பில் சண்டை போடுற சரி நகரத்தாளருக்கு நான் சொல்றது தெரியாம போச்சு உனக்கு.
குரூப்பில் ஒன்றும் சண்டை இது வரைக்கும் ஒன்றும் சண்டை மூட்டலைங்களே நாங்கள்.
என்ன மயிரம் நல்லா பேசி விட்டுருவேன். நான் ரெக்கார்டு கூட நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பேசுங்க ஐயா, நீங்கள் என்ன வேணாலும்.
எனக்கு நாளைக்கு போய் மேலே பார்க்க சும்மா நீ இறந்து போய் பயிரை புடுங்கிட்டு இருக்க.
பேசுங்க ஐயா.
நீ தேவையெல்லாம் சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையும் நீ
ஆ அப்புறம் உங்கள் டிரைவர் கூப்பிட்டு பேசினாருங்க, இப்போ நீங்கள் பேசுகிறீங்க.
எனவே குறுப்புல போடுற நீ குறுப்புல நொட்டுற நீ ஏன் என்ற வீட்டுக்கு உனக்கு என்ன நம்ம ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறேன் நான்.
சரிங்க. அதான் அப்படியே விளக்கம் சொல்லிட்டுங்களே, விளக்கம் சொல்லியாச்சுங்க.
தேவையெல்லாம் கொடுக்க மாதிரி இருக்கிற நீ
நகர செயலாளர் சொ பேசிட்டாருங்க, உங்கள் டிரைவர் பேசிட்டாரு.
இல்லை விளக்கம் வேறு நகர செயலர் அதெல்லாம் நீ சும்மா நிறுத்திக்க, நீ நிறுத்திக்க, நீ சொல் மரியாதையை பேசி பழகு ஃபர்ஸ்ட். குறுப்புல போடுறது போது எப்போ பார்த்தாலும் உனக்கு தான் குறுப்பில் ஓட தெரியும், ஒருத்தருக்கு போட்டு குறுப்பில் ஓட தெரியாதா?
சரிங்க ஐயா. ஆ அப்போனா சரிங்க ஐயா.
இல்லை ஒருத்தர் குறுப்பில் ஓட தெரியாதுன்னு கேட்டேன் நான்.
ஆ அதான் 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 அதாங்க ஐயா.
ஏ நகர செயலர் நீ யார் என்ன கேட்கறக்கு? நகர செயலர் தகவல் சொன்னாங்க கேட்குற நீ யார்?
நான் கட்சிக்காரங்க ஐயா, கட்சிக்காரனுங்க ஐயா.
ஏ கட்சிக்காரனை ஃபஸ்ட்டு குறுப்பில் கேட்குற நீ நகர செயலர் சொன்னீங்க அங்கே சொன்னீங்கன்னு சொல்லி என்ன வழக்கம் முதல்ல?
சரிங்க, கட்சிக்காரன் பேசுறதுக்கு உரிமை இல்லைங்க. இல்லைங்க ஐயா, இது வரைக்கும் வந்து நடந்ததே எனக்கு தெரியாதுங்க.
என்ன இது வரைக்கும் என்ன தெரியாது?
நீங்கள் போட்ட பதிவு அந்த மாதிரி இருந்ததுங்க ஐயா.
நீ வேறு நீ நான் இப்போ பேசுறது
ஐயா இங்கே பாருங்க, நான் சொல்லியாச்சுங்க அப்படியே.
என்ன சொல்லியாச்சு நீ?
ம்
நான் நகரத்துக்கு கூட இருக்கிறேன், எம்பி என்ற கூட இருக்காரு, காலையிலேருந்து கொடி ஏற்றிட்டு போய் பார்த்துட்டு
சரிங்க ஐயா. நான் வந்து என்னை திருத்திக்கிறேன்னு சொல்லியாச்சுங்க.
பார்த்துட்டு தானே இருந்தேன் நீங்க.
வேலை முடிஞ்சதுங்களா?
இல்லை இல்லை எங்க முடிச்சிருக்கிறது நினைச்ச மாதிரி ஒரே ஆள் தான் கருவம்பலத்தில் திமுக இருக்கிற, வேற ஒருத்தருமே இல்லையா?
ஆ அப்படிங்களா? ஆ சா சாமளாபுரத்தில் கொடியேற்றும் போது ஐயா வந்தீங்க, கருகுபாளையத்துக்கு வரமாட்டேன்ட்டு உள்ளூர்காரரு.
எங்க கருவம்பலத்துக்கு வரேன் நான்.
ஆ
நான் எங்க வேறு அதெல்லாம் நீங்க இல்லை, நான் கட்சிகள் பொறுப்பு இல்லை, நான் பேரூராட்சி மாவட்ட செயலர் சொல்லிட்டு, அதாவது எம்பி கூட நீ சொல்லிட்டு நான் நீ பன்னெண்டு மணிக்கு அரசியல் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க, தண்ணி போட்டு கருவம்பாலத்தில் அதுக்கு நான் வரோம் நான் இல்லையா?
ஆ ம் சரிங்க ஐயா. இன்னைக்கு கொடியேற்றணும் கேட்டேங்க ஐயா.
வேறு என்னை குறுப்பில் போட்டீங்கன்னா நீ மரியாதையெல்லாம் பேசி விட்டுருவேன் நான்.
ஆ சரிங்க ஐயா.
என்ன எதுக்கு நீ கேள்வி கேட்குற? நீ யாரு? நீ
நான் நான் கட்சிக்காரனுங்க.
கட்சிக்காரன் கட்சி கேட்டுக்கு நீ பேரூராட்சி தலைவர் கேட்டீங்கன்னா வெளுத்து விட்டுருவோம் நீ.
அப்படிங்களா?
ஆமாம், ஆ ரெக்கார்டு வந்து எனக்கு தெரியும், பண்ணிக்க நீ பார்த்துக்கலாம், எங்கே வேணாலும் அனுப்பிச்சு நான் பார்த்துக்கிறேன் நான்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
எப்போ பார்த்தாலும் சும்மா அந்த குரூப்பில் அதை இதை போடுறது தேவையில்லாம வந்து அவங்களே இவங்களே மூட்டிக்கிட்டு போட்டு விளையாடிட்டு இருக்கிறீங்க நீ. உனக்கு ஏழு மணிக்காக அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் கொண்டு போய் அடிச்சுக்குங்க. நீ என்ன என்னையே பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறது இல்லைங்க,
சரிங்க ஐயா. நீங்கள் சொல்லி நீ ஐயா நீங்கள் சொல்லியாச்சு இல்லைங்க.
என்னைய இழுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி கொடுப்பாரு. பொறுமையாக நான் குரூப்பில் இல்லை, பொறுமையாக பேசக்கூடாது, வேறு பேசக்கூடாதுங்கிற மரியாதைக்காக நீ கம்மல் விட்டு வச்சுருக்கேன் நான்.
இப்போ ஐயா நீங்கள் பாருங்க, பேரூராட்சி தலைவர்கிட்ட நம்ம ஒரே ஒரு கோரிக்கைங்க. இங்கே இருங்க, நான்
என்ன கோரிக்கை கொடுக்குற நீ? கோரிக்கை வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்து எழுதி கொடு எனக்கு. நீ வேறு கட்சியில் கோரிக்கை கட்சிக்காரர்கிட்ட போய் பேசிக்காங்க, மாவட்டத்தை பாரு, ஒன்றியத்தை பாரு, அதை விட்டு போட்டு சும்மா நீ எப்போ பார்த்தாலும் குரூப்பில் போட்டு தேவையில்லாத குரூப்பில் போட்டுருக்குற.
பஞ்சாயத்தில் கூட பா நேராகவே சொல்லியாச்சு. ஒரு வருஷம் ஆச்சு. ஆ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்டயே கோரிக்கை சொல்லியாச்சு. ஒரு அஞ்சு வீதி லைட் போட்டு தர மாட்டேங்கிறீங்க
என்னவே இன்னைக்கு பேசுற நீ? என்னை நகரத்தில் சண்டை மூட்டி விட்டுருக்கிற நீ.
ஐயா. இங்கே பாருங்க, கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கையாளுங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட கோரிக்கை வச்சது
எங்கே பொறுமை கொடுக்குறாங்க உங்களுக்கு? நீ இப்போ ஒவ்வொரு இன்னைக்கு வரைக்கும் பொறுமையாக இருந்தது பெரிய விஷயம். நான் எப்போ பார்த்தாலும் குரூப்பில் நகர செயலர் சொன்னீங்களா?
அஞ்சு வீதி லைட் கேட்டு இது வரைக்கும் போட்டு கொடுத்துருக்கீங்களா?
கனி ரயில்வே ஸ்டேஷனில் வேலையில் இருக்கிறியா? கனிவான கவனத்திற்கு ரயில்வே ஸ்டேஷன் தான் கனிவான கவனத்துக்குன்னு சொல்லுவான்.
தெளிவாக தெளிவாக தான் நாங்கள் கேட்குறோங்க. ஆ வீ அந்த பாத்ரூம் லைனில் ஒரு அஞ்சு வீதி லைட் கேட்டோம்.
ஏன் நீ பெரிய கரும்பாத்து செஞ்சுட்டு இருக்கிற எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
ஆ
இல்லை கரும்பாத்து ஒன்றுமே செஞ்சுட்டு இருக்கிற எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது நினச்சிட்டு இருக்கிறேன் இல்லையா?
கருவப்படத்தில் நீங்கள் எல்லா பக்கம் தான் பார்க்குறீங்க ஐயா, சைக்கிளில் போகிறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க ஐயா.
எல்லாம் ஒழுங்கா இருக்கிறாங்க. இந்த நீ ஒருத்தன் தான் இருக்கு, நீங்கள் ஒருத்தன் தான் போய் சொல்லிட்டு இருக்கிற நீ.
ஆ சரிங்க, நான் அதை என்னை திருத்திக்கிறேங்க. ஒரு அஞ்சு லைட்டு மட்டும் போட்டு கொடுங்க ஐயா.
அது நான் பண்ணித்தரேன், அதை அது முறையாக செஞ்சு கொடுங்க. இதை எதுக்கையே கேட்டேன் நீ?
ஆ
நகர செயலாளர் தகவல் சேர்ந்து என்ன கேட்குற நீ யார்?
ஆ சரிங்க ஐயா. அதான் அதை அப்படி சொல்லியாச்சுங்க, அவரும் பேசிட்டார், இனிமேல் வராதுங்க ஐயா.
இல்லை அதோட சொல்லியாச்சும் தெரியும் எனக்கு. ரெக்கார்டு பண்ணி குரூப்பில் போட்டுறோம் பாரு. இப்போ நான் நீ பேசுறது நான் ரெண்டுமே குரூப்பில் போட்டுறோம் பாரு. நான் விளையாடிட்டு இருக்கிறேன் சும்மா.
சரிங்க ஐயா, போட்டு விடுங்க ஐயா.
திமுக வந்து திமுக இருக்கிறேன். எங்க இருந்து நீ நீ என்ன பண்ணிட்டு இருந்த, எந்த கட்சியில இருந்த, எங்கிருந்து வந்து எல்லாம் தெரியும் எல்லாருக்கும் இல்லையா?
ஆ எல்லாரும் எந்த கட்சியிலேருந்து எங்கேருந்து வந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுங்க ஐயா.
அதை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் நீ ஒருத்தன் எங்கள் ஊர் சண்முகம் ஒருத்தன் போடுவான், அவனையும் சத்தம் போட்டுக்கிறது போட்டு அவங்க திருந்தி இருக்கிறான்.
சரிங்க ஐயா.
தேவையெல்லாம் குரூப்பில் இருந்தாலும் ஆளாக சண்டை மூட்டி விட்டு கம்முனு உட்காந்துருக்கணும் இல்லையா?
யாரும் சண்டை மூட்டி இல்லைங்க ஐயா. ஒரு கேள்வி கேட்டால் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஒழுக்கமுன்ற வேலையை பாருங்க. வேறு நீ திமுக பொறுப்புல இருந்தால் ஒழுக்கம் நீ பி எஃப்எல் டூ ஓட்டு வாங்குற வழி பாரு.
ம்
மக்கள் மத்தியில் போய் நல்லது சொல்லி வேறு அன்புராஜ, இது இதுக்கு மேலே உன்னோட பேசுற விரும்பல நான்.
ஓட்டு நாங்கள் வாங்கி கொடுத்தோங்க போயிட்டுங்க. ம்
மரியாதை ஒன்ற வேலை செய்யும்.
நாங்களும் இதுக்கு மேலே உங்களோட தவிர எதுக்கும் பேச வரலைங்க. எங்களுக்கு ஏதோ பொதுமக்களுக்கு ஒரு அஞ்சு வீதி லைட் போட்டு கொடுங்க ஐயா.
எந்த வழி வரல நீ அன்னைக்கு அப்புறம் தான் சொன்னேன். அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா? அதுக்கு அப்புறம் மறுபடியும் குரூப் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் எனக்கெல்லாம் விளையாடுற வெளிச்சம் தெரியுதா?
ஐயா இங்கே பாருங்க, நாங்கள் இனிமேல் உங்களோட எந்த சங்கத்துக்கும் வரலைங்க, சரிங்களா
வேற அவர் பேரூராட்சியோட தலைவர் ஞாபகம் வச்சுக்கும் முதல்ல.
ஐயா? நீங்கள் பேரூராட்சி தலைவர் தானேங்க, நாங்கள் தப்பு சொல்லிங்க.
எனக்கு போய் நீ கொடுக்குற அப்புறம் எப்போ பார்த்தாலும் குரூப்பில் போட்டு ஆளாளுக்கு சண்டை மூடிக்கிட்டு இருக்கிற நீங்கள்.
ஏதோ கொஞ்சம் வீதி லைட் மட்டும் போட்டு கொடுங்க ஐயா. ஐயா இனிமேல் வராதுங்க ஐயா.
என்ன இனிமேல் வராது? ஏன் எத்தனை நாள் ஏன் வந்துச்சு அப்புறம்?
எத்தனை நாள் வந்து இன்னைக்கு தான் போடுதுங்க.
இல்லை ஏன் ஒரு மரியாதை என் பீடு ஏ நின்றுருந்தீங்களா? யார் காரில் வந்து நான் இறங்குன்னு நான் இன்னைக்கு அதை பார்த்தீங்களே, யார் காரில் வந்து இறங்குன்னு நான் கொடியேற்றிருக்கேன்.
நீங்கள் எம்பி காரில் வந்தீங்க பார்த்துங்க, அப்புறம் ஏன் நம்ம ஊருக்கு வரலீங்க?
இல்லை ஒரு மாவ இல்லை இல்லை ஒரு மக்கள் பிரதிநிதி மாவட்டத்தினுடைய எம்பி ஒரு அவருடைய காரில் வந்து நான் இறங்குறேன்.
ஆ
நீங்கள் நாலு பேர் நின்றுருக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க, நாலு பேருங்களா?
எத்தனை மணி கொடியேற்றிட்டு வரேன் இன்னைக்கு? நான் இரு கனியூர், அரசூர், வாகனம்பாளையம் முடிச்சுட்டு நான் வந்து சாமளாபுரம் வர்றேன். யார் காரில் வர்றேன்?
சரிங்க ஐயா.
நம்மளுடைய பார்லிமெண்ட் உறுப்பினர்களுடைய அவருக்கு எம்பியினுடைய காரில் வந்து நான் இறங்குறேன்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
என்னுடைய மரியாதை அங்கே என்ன வச்சிருப்பாங்க அவங்க? என்ன என்ற எவ்வளோ நம்பிக்கை வச்சிருப்பாங்க அவங்க?
ஆமாம், நான் விற்க வச்சுருக்காங்க
ஏன் நீ சும்மா எப்பல் டூனாலும் பொறுப்பு திமுக இரு இருந்தால் பரவாயில்ல, இரு கட்சி வளர்த்துற வேலையை பாரு. அதை விட்டு போட்டு இருக்கிற கட்சிக்காரங்க வந்து தேவையில்லாத வேற சும்மா நீ எல்லாம் கதையெல்லாம் பேசுறேன்.
ஐயா. கட்சியை வளர்த்துறதுக்கு தான் சொல்கிறேங்க. ஆ
இனிமேல் மரியாதை என்னை குறுப்பில் தான் என்னை பதிவிட்டு பேசுறேன்னு சொன்னீங்கன்னா அது மரியாதை இருக்கான்னு சொல்லி
சரிங்க ஐயா. அப்படிங்களா? எங்களுக்கு ஏதோ பொதுமக்கள் கோரிக்கை இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க ஐயா.
புரிஞ்சுதா? ஆமா, என்னை என்னை தேவைங்கிறது என்னை வேறு என்னை தேவைப்பட்ட மரியாதை நேரில் வந்து பேசு.
அப்படிங்களா? நேரடியாக வர கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல
அதை கூட சும்மா நீ எப்போ பார்த்தாலும் குரூப்பில் போட்டு கட்சிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை பண்ணிக்கிட்டு போட்டு அவர் வேலுசாமி சொல்லவே இல்லைங்கிறார்.
ஐயா. சரிங்க ஐயா, இனிமேல் வராதுங்க.
கேட்டது வேலுசாமி தான் சொன்னா நீ சொல்ற. நீ
இருங்க ஒரே நிமிஷம், இனிமேல் வராதுங்க
நீ ஒரே ஆள் தான் சாமளாபுரம் பேருக்கு தூக்கி நிறுத்து நான் இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு நூறாண்டு காலத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நீ ஒருத்தர் தாங்கி பிடிச்சிருக்கிற.
ஐயா. ஐயா இல்லைங்க, நாங்கெல்லாம் வந்தோங்க, இன்னைக்கு வந்த ஆளுங்க ஐயா.
நீங்க
நாங்கெல்லாம் இன்னைக்கு வந்த ஆளுங்க, நீங்கள் வா பண்ணுங்க ஐயா.
சரிங்களா? ஏதோ கொஞ்சம் எங்களுக்கு ஒரு அஞ்சு வீதி லைட் மட்டும் பண்ணி கொடுங்க.
அது நான் பண்ணித்தாரேன் ஐயா. அதை விட நீ அதை விட பப்ளிக் என்னை கேட்டுட்டேன்.
சரி.
கருவம்பாளத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, ஏடி காலுக்கு தனியாக நிதிகள் வச்சிருக்கிறோம், நிறைய செஞ்சு கொடுக்கிறோம்.
ஆ ஐயா, அன்னைக்கு தான் உங்களை வந்து அக்டோபர் ரெண்டு போன வருஷம் கேட்டோம்ல, பொதுமக்கள் சார்பாக கேட்டோமே.
நீ எதுக்கு சும்மா தேவையெல்லாம் குரூப்பில் வந்துட்டே இருக்கிற? அதெல்லாம் கேளு. நீ வேறு அரசு நம்ம அரசு ஞாபகத்தில் வச்சுக்க நிதி ஒதுக்கோம்ல, நிதி ஒதுக்கோம்லன்னு கேட்டேன் நான்.
ம். எல்லாமே பண்ணுறீங்க ஐயா, இது மட்டும் ஏனுங்க ஐயா ஒரு வீதி லைட்டு எல்லா பக்கமும் மாட்டுறீங்க, இதை மட்டும் பண்ணி கொடுங்க
கதையை மட்டும் வேற. நீ பாலிடிக்ஸ் அரசியல் பண்ற போல தான் நீ ஏது ஏழுமலை நீ ஒன்று பேர் மோதிக்குன்னு வச்சுக்கோங்க.
ஐயா. நான் அப்படியே இங்கே பாருங்க, ஏழு மணிக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைங்க ஐயா.
தேவையெல்லாம் பஞ்சாயத்துக்குள்ளேயுமே நகர செயலாளரையுமே வேறப்பா சும்மா நிறுத்து. நீ பேரூராட்சி தலைவரையுமே நகர செயலர் மோதி விடுற வேலையில வச்சுக்காத. நீ
நாங்கள் அதெல்லாம் அதையெல்லாம் வராதுங்க இனிமேல்.
அதைத்தான் பண்ணிட்டு இருக்கிற நீ குரூப் வேறு.
அது வராதுங்க, எப்பவும் வராது, இது இது வரைக்கும் வந்ததும் இல்லைங்க.
இல்லை இல்லை பேர் இந்த குரூப் வேறு பேர். இந்த குரூப்பில் இருக்கிற அத்தனையுமே நான் தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன், ஞாபகத்தில் வச்சுக்கோ.
எங்களுக்கும் தெரியுங்க ஐயா.
ஆ முதல்ல இங்கே வேறு வேண்டாம் விட்டுரு.
சரி,
நீங்க நாளைக்கு மாவட்ட செயலர் நீ அன்னைக்கே மாவட்ட சொல்லு சொன்ன சத்தம் போட்டு இருக்கும், நீ போட மாட்டேன்னு சொன்னார்.
அதெல்லாம் பேசுனாருங்க, அதெல்லாம் பேசுனாருங்க.
அன்னைக்கே மாவட்ட செயலாளர் சொன்னார். உன்ற வேலையை ஒழுங்கன்னு அவன் பாரு. குரூப்பில் உனக்கு என்னையா வேலை உனக்கு?
ஆ சரிங்க ஐயா.
குரூப்பில் வந்து நல்ல விஷயத்தை பதிவிட்டு போல, கட்சி நல்லதை செய்யற பதிவிட்டு போல.
நல்ல விஷயத்தான் பதிவிட்டு தான் கேட்குறேங்க. வீதி லைட் மட்டும் போட்டு கொடுங்க வேற.
எங்க போய் நீ என்ன பேசுற, என்ன கேட்குற நீ, என்ன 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 கேட்கற நீ என்னைய?
ம். ஒரு வருஷமாக ஒரு கோரிக்கை வச்சு தலைவர் பண்ணி கொடுக்கலைங்கிற ஆதங்கம் தானுங்க.
பேரவைத் தலைவர் அவர்களே, மரியாதைக்குரிய ஐயா, நீங்க ஏ இறையா
ஒரு வருஷமாக ஒரு கோரிக்கை வச்சு தலைவர் பண்ணி கொடுக்கலைங்கிற ஆதங்கம் தானுங்க.
நீ என்ன எப்படி கேட்கலாம்? ஒரு பேரவைத் தலைவர் வந்து நகர செயலர் தகவல் வேற வாங்கி விட்டுருவோம். நீ பேரவைத் தலைவர் வந்து நகர செயலர் சொன்னீங்கன்னா நீ எப்படி என்னைக்கு நீ யார் என்னை கேட்கறக்கு?
ஆ ஆ கட்சிக்காரனுங்க ஐயா.
எப்பொழுது மாதிரி எதுவாக இருந்துட்டு போய் எனக்கு மாவட்ட செயலர் கேட்கலாம், இல்லை எனக்கு மாவட்ட செயலர் கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயா கட்சிக்காரனுங்க ஐயா, கட்சிக்காரனுங்க.
அடுத்தது எனக்கு அமைச்சர் கேட்கலாம்.
சரிங்க ஐயா. அப்போ கட்சிக்காரனுக்கு உரிமை இல்லைங்களா?
அமைச்சர் ப்ரோக்ராம் வாங்கணும் நான். நீ எப்படி என்னை கேட்கல? நீ மாவட்ட ஏய் கட்சிக்காரன்னா அதெல்லாம் இந்த விஷயத்தை வந்து கேட்கற அவசியமே கிடையாது.
அதான் கட்சிக்காரனுக்கு உரிமை இல்லைங்க. சரிங்க
கட்சிக்காரன் வந்து ஒரு பேரவைத் தலைவர் பார்த்து வந்து நகர செயலர் தகவல் சொல்லி நீ கேட்பியா நீ என்னைய?
சரிங்க ஐயா. இது வரைக்கும் தெரியலைங்க.
ஆ
இனிமேல் வராதுங்க ஐயா.
இனிமேல் வர எத்தனை தடவை நீ சொல்லிக்க, நீ மாவட்ட செயலர் நீ சொல்லிக்க, நீ எப்போ பார்த்தாலும் நீ என்ன உள்ளூர்ல இருந்து என்ன என்னை பைத்தியக்காரன் நினச்சிருக்கிற நீ என்னைய?
இல்லைங்க, இது வரைக்கும் உங்களோட பேசவே கிடையாதுங்க. இல்லை இல்லைங்க, இது வரைக்கும் பேசவே கிடையாது. இன்னைக்கு தான் ஸ்ட்ராங்காக பேசியிருக்கீங்க.
இல்லை சாங்காத்தங்க வேறு என்ன ரெக்கார்டு பண்ணி தான் பேசுகிறேன்.
இனிமேல் வராதுங்க.
நீ ரெக்கார்டு பண்ணி எனக்கு தெரியும், நான் உனக்கு சத்தம் போட்டு தான் பேசுகிறேன், நானும் ரெக்கார்டு பண்ணிட்டு தான் இருக்கிறேன். மரியாதையை என்னை பேசுறேன்னு சொன்னீங்கன்னா இனி மரியாதை இருக்காது. நீ கட்சிக்காரன் அப்புறம் பார்த்துக்கிறேன் நான்.
நான் பேச உங்களை பேசுறதுக்கு என்னங்க ஐயா இருக்குது?
எதுக்கு நீ தேவையெல்லாம் குறிப்பிட வந்துட்டு இருக்கிற நீ? அவங்கள இவங்களை இழுத்து விட்டு இருக்கிற நீ
இருங்க, திருப்பி திருப்பி அதையவே பேச வேணாங்க ஐயா. பொதுமக்கள் சார்பா
பேசாம என்ன ஆதங்க என்னுடைய ஆதங்கத்தில் சொல்லணும் நானே
என்னங்க
சொல்லு, என்னுடைய யாரும் சொல்லாமல் சொல்ல சொல்லக்கூடாதா நான்?
உங்கள் ஆதங்கத்தை பல நடம் சொல்லியாச்சுங்க, நானும் சொல்லியாச்சுங்க.
ஒன்றை அங்கே வேறு சும்மா தான் நிறுத்திக்க. நீ நாற்பது ஆண்டு காலம் சிறப்பான ஒரு நல்ல ஒரு இயக்கத்துக்குலேருந்து தெளிவாகி வந்திருக்கிறோம் நான்.
சரிங்க ஐயா, நாங்களாம் ஏதோ தெரிஞ்ச தெரியாமல் இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம்.
கார்த்தால் அஞ்சரை மணிக்கு சைக்கிள் வேற பையன் சும்மா நிறுத்த நான் சொல்கிறது கேளு. நீங்க அஞ்சரை மணிக்கு சைக்கிள் ஊர் ஊராக போய் பார்த்து ஒவ்வொரு வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம் நான்.
ம் இங்கே பாருங்க, பல நடம் இதெல்லாம் நீங்கள் சொல்லியாச்சுங்க. நீங்கள் ஆக்கப்பூர்வமாக வேலையை பாருங்க. இனிமேல் எல்லாம் மிஸ்டேக் வராது.
அப்புறம் என்ன மாதிரி கேள்வி பேசிட்டு இருக்கிற நீ? என்ன மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ நீ?
வைங்க.